ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்த்துடலாம் வாங்க. இது மாதிரி ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முட்டை 4, எண்ணெய் 2 மேஜைக்கரண்டி, உப்பு, வெங்காயம் 1, தக்காளி 2, மிளகாய்த்தூள் 2 மேஜைக்கரண்டி, தேங்காய் அரை கப், கருவேப்பிலை, சோம்பு 1 மேஜைக்கரண்டி, பூண்டு 2 நறுக்கியது. இப்போ நமக்கு தேவையான வெங்காயம் தக்காளியும் நறுக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்து இந்த ரெசிபி எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வடைச்சட்டியில் ஃபஸ்ட்டு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சோம்பை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இதோட நம்ம வாசனை பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு தாளித்து விட்டுருங்க. இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற சமயத்தில் இப்போ நம்ம பூண்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் வதங்கிருச்சு. வதங்குற சமயத்தில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இதோட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, இதோட ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கிற அளவு வதக்கி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த பக்குவம் வந்தோடனே தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வதக்குனதை ஒரு ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. ஜாரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வடைச்சட்டியை வச்சுக்கலாம். வடைச்சட்டி நல்லா சூடாகட்டும். வடைச்சட்டி சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான சோம்பை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச சமயத்தில் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தை நம்ம அரைச்சி வச்சுருக்க கிரேவியை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி பக்குவம் வர வரையும் கொதிக்க விடுங்கங்க. தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்காது. நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பபிள்ஸ் வர வரையும் நல்லா கொதிக்க விடுங்கங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. நல்லா கொதிக்கிற சமயத்தில் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கிளறி விட்டுறாதீங்க, கிளறி விடக்கூடாது. இப்போ நம்ம 4 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு பாருங்கங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.